Namakkal bus stand பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சுங்க. நியூ பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதலப்பட்டியில் தாங்க இருக்குது. இதாங்க மக்கள் ஐயாவுடைய ஜீவசமாதிங்க. முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். இங்கே தான் ஐயா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியானம் செஞ்ச இடம். இதெல்லாம் ஐயாவுடைய சொந்த இடங்க. இங்கேயே ஐயா வந்து ஆசிரமம் அமைச்சிட்டாரு. அவர் திருமூலர், கோரக்கர் போன்ற பெரிய மகான்கள் பூஜை செய்த மூலம் ஐயா வந்து ஜீவசமாதி ஆயிருக்கிறாங்க. இங்க பாருங்க, அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. தினமும் 300 பேர் 500 பேர்த்துக்கு அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம். காலையில் ஒரு 8-9 மணியிலிருந்து. திருநீர். இதுதான் ஐயாவுடைய நூல். முருகரின் ஏழாம் படை வீடு மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஐயா. அவருடைய தவத்தில் 131 சித்தர்கள் வந்து ஐயாக்கு குருவாக இருந்திருக்கிறாங்க. வணக்கம் மக்களே, welcome to Udaya life world YouTube சேனலுங்க. சில வினாடியான ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, டைட்டிலும் தம்ப்நெயிலும் உண்மைதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோ பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்ம துறையூர் தான் போகிறோம். namakkal bus stand, புது பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஓங்காரக்குடில், அது வந்து திருச்சி மாவட்டங்க. முருகரின் ஏழாம் படை வீடு மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஐயாவை வணங்குவதற்காக தாங்க போகிறோம். அவர் ஜீவசமாதி ஆகிட்டார். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் ஜீவசமாதி ஆனார். வாங்க போகலாம். மக்கள்ஸ் வணக்கம். namakkal bus stand பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சுங்க. நியூ பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதலப்பட்டியில் தாங்க இருக்குது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தாங்க முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து ஓப்பன் பண்ணி வச்சாருங்க. பார்த்தீங்கன்னா நாமக்கல் பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்துச்சுங்க. அது வந்து கொஞ்சம் மக்கள் நெருக்கமாக இருக்கிறனால சரி மக்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், அவுட்டரில் கொண்டு போய் பஸ் போட்டலான்னு சொல்லி முதலப்பட்டிங்கிற ஊரில் தாங்க கொண்டாந்து இப்போ நியூ பஸ் ஸ்டாண்டு போட்டிருக்கிறாங்க. இதுதாங்க நியூ பஸ் ஸ்டாண்டு. நிறைய கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் நாமக்கல் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுன்னா ஒன்று திருச்சி பஸ் ஏறணும், இல்லைன்னா மோகனூர் பஸ் ஏறணும், இல்லைன்னா துறையூர் பஸ்ஸு. இதெல்லாம் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு வழியாக தாங்க போகும். அப்புறம் லோக்கல் பஸ், அதாவது டவுன் பஸ்ஸுன்னு சொல்லி பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு போட்டு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மினி பஸ் இருக்குங்க. இதெல்லாமே வந்து நாமக்கல் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். நீங்கள் கடை வீதியில் போய் எல்லாமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வரீங்கன்னா இங்கே இன்னும் எந்த கடையுமே ஓப்பன் பண்ணலைங்க. ஹோட்டல் எங்கேயுமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஹோட்டல் இல்லைங்க. அதே மாதிரி டீ கடையும் இங்கே இல்லை, எதுவுமே இங்கே இல்லைங்க. இனிமேல் தான் நல்லா கொஞ்சம் டெண்டர் விட்டு தான் இனிமேல் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. நான் போனேன், ஒரு துறையூர் கோயிலுக்கு போகலான்னு தாங்க போனேன். ஒரு வாட்டர் can கூட வாங்க முடியல. ஒரு கடை கூட அங்கே இல்லைங்க. ஏதோ ஒரு மூலையில் ஒரே ஒரு கடை, சாப்பாட்டு கடை இருந்துச்சுங்க. அது யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப உள்ளே இருக்குது. வேறு எந்த கடையும் இன்னும் ஓப்பன் பண்ணலைங்க. நீங்கள் ஏதாச்சும் வாட்டர் கேன் வாங்கணும்னா வெளியே வாங்கிட்டு வந்துருங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள எதுவுமே இன்னும் வரல. ஓகே மக்கள்ஸ், துறையூரில் போய் சந்திக்கலாங்க. ஓங்காரக்குடில் சித்தருடைய ஜீவசமாதிக்கு தாங்க இப்போ போயிட்டு இருக்கிறோம். அதனால சரி இந்த பழைய பஸ் ஸ்டாண்டு எப்படி காட்டலாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பஸ்க்குள்ளேயே இருந்தால் காட்டினேன், பெருசாக இதில் ஒன்றும் காமிச்சிருக்க மாட்டேன். சரிங்க, துறையூர் போய் சந்திப்போம். மக்கள்ஸ், இதுதாங்க namakkal new bus stand. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதலப்பட்டியில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு போகணுன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பேன், டவுன் பஸ்லேயும் அல்லது மினி பஸ்லேயும் ஏறி நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் போயிடலாம். ஓகே மக்கள்ஸ், நான் ஓங்காரக்குடி அதை வந்து பார்த்தீங்கன்னா துறையூரில் தாங்க முருகருடைய ஏழாம் படை வீடு ஓங்காரக்குடியில் அமைஞ்சிருக்கு. இப்போ அங்கே தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறேன். இது மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம். இப்போ அந்த கோயிலுக்கு தாங்க போகிறேன். வாங்க கோயில் போய் மீட் பண்ணுவோம். வணக்கம் மக்களே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துறையூரில் இருக்கக்கூடிய ஓங்காரக்குடிக்கு வந்தாச்சுங்க, ரீச் ஆயாச்சு. ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு தான் வந்திருக்கிறோம். ஐயாவுடைய பேர் பார்த்தீங்கன்னா மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர். ஐயாவுடைய ஏழாம் படை வீடுங்க. ஐயா வந்து தீவிர முருகர் பக்தருங்க. எந்த நேரமும் ஐயா வந்து அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பார். ஐயா வந்து சொல்கிற ரெண்டே ரெண்டு லட்சியம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அன்னதானம் பண்ணணும். அதுதான் ஐயாவுடைய லட்சியங்க. மாதம் 2 பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு ஐயா வந்து அவருடைய நூலையும் குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பார். அதே மாதிரி மாமிசம் சாப்பிடக்கூடாது, உயிர்கொலை பண்ணி உணவாக மாமிசத்தை உண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாருங்க. இதாங்க மக்கள் ஐயாவுடைய ஜீவசமாதிங்க. முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஐயாவுடைய ஜீவசமாதிங்க. அரங்கர் ஐயாவுடைய ஜீவசமாதி.
மக்கள்ஸ் இதுதாங்க தவக்குடில். ஐயா வந்து முத முதல்ல தியானம் செஞ்ச இடங்க. இங்கே தான் ஐயா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியானம் செஞ்ச இடம். இதெல்லாம் ஐயாவுடைய சொந்த இடங்க. இங்கேயே ஐயா வந்து ஆசிரமம் அமைச்சிட்டாரு. அவர் திருமணம் இது எதுவும் செய்யலிங்க. சுத்தமான சன்னியாசியாக மாறி தான் ஐயா இந்த நிலைக்கு வந்தார். ஐயா வந்து பார்த்திங்கன்னா 131 சித்தர்களை வந்து தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை பண்ணுவாருங்க. அது மூலம் 9 கோடி சித்தர்கள் ஐயாவுக்கு வந்து தொடர்பு ஏற்பட்டுச்சுங்க. அது மூலம் ஐயா வந்து இப்போ பெரிய ராசியால் அகத்தியர், திருமூலர், கோரக்கர் போன்ற பெரிய மகான்கள் பூஜை செய்த மூலம் ஐயா வந்து ஜீவசமாதி ஆயிருக்காங்க. இங்க பாருங்க, அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. தினமும் 300 பேர் 500 பேர்த்துக்கு அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரலும். காலையில் ஒரு 8-9 மணியிலிருந்து ஒரு 11 மணி வரலும் அன்னதானம் நடக்குங்க. மறுபடியும் 1 மணியிலிருந்து ஒரு 3:30 வரலும் அன்னதானம் நடக்குங்க. இதான் மக்கள் ஐயாவுடைய ஓங்காரக்குடில் ஆசிரமங்க. நீங்கள் ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு வரணும்னா நாமக்கல் திருச்சி மாவட்டங்க. திருச்சி மாவட்டம் துறையூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய முருகனின் 7ஆம் படை வீடு. ஐயாவுடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரும் கொடுத்துட்றேங்க.
மக்கள்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா துறையூர் போயிட்டு முருகரின் ஏழாம் படை வீடு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஐயாட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஐயா ஜீவசமாதி ஆகிட்டாருங்க. ஐயாவோட ஜீவசமாதியில் நல்லா வணங்கிட்டு அவருடைய அன்னதானத்தில் கலந்துக்கிட்டுங்க. நம்மளால் முடிஞ்சது 1008 ரூபாய்க்கு தீச்சை வாங்கினுங்க. தீச்சைங்கிறது வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. 14 தீச்சை இருக்கும். அதில் ஒரு தீச்சை நான் வந்து வாங்கினேங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு என்னென்ன கிடச்சிச்சுன்னா காலாண்டுருங்க. இந்த வருஷம் 2025 காலாண்டு, மந்த்லி காலாண்டு. ஓம் அகத்தீசாய் நம்ம முருகரின் நூலுங்க. அதாவது ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஐயாவுடைய தவத்தில் என்னென்ன பெற்றாரோ அதையெல்லாம் வந்து நூலாக போட்டிருக்காரு. அது ஒரு நூலுங்க, அந்த நூல். அதுக்கப்புறம் திருநீர். அதுக்கப்புறம் அங்கே ஓங்காரக்குடியில் தாங்க வாங்கணும். சந்தனம் குளியல் சோப்புங்க, சந்தன சோப்பு விலை 60 ரூபாய்ங்க. அது ஒரு சந்தன சோப்பு வாங்க. அங்கே எல்லாமே மூலிகை தலை, சித்த வைத்தியம், அதாவது மூட்டு வலி கால் வலி இருக்குதுன்னா முடக்கத்தான் தைலம், இது வந்து 55 ரூபாங்க. இது ஒரு தைலம் வாங்கினேன் மூட்டு வலிக்கு. அதுக்கப்புறம் அங்கே கொடுத்த திருநீருங்க, மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஐயாவுடைய பிரசாதம் திருநீர். அதுக்கப்புறம் முன்ன சாக்லேட் கொடுப்பாங்க, இப்போ வந்து கடலை மிட்டாய் தராங்க. சாக்லேட் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து சாக்லேட் தரல, கடலை மிட்டாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, இதுதான் ஐயாவுடைய நூல், முருகரின் 7ஆம் படை வீடு மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஐயா. அவருடைய தவத்தில் 131 சித்தர்கள் வந்து ஐயாவுக்கு குருவாக இருந்திருக்கிறாங்க. அந்த 131 சித்தர்களையும் ஐயா வந்து தினமும் பூஜை பண்ணது மூலம் 9 கோடி சித்தர்கள் வந்து ஐயாவுக்கு வந்து குருவாக ஏற்றுக்கிட்டார் ஐயா. ஐயாவையும் 9 கோடி சித்தர்களும் சிசினாக ஏற்றுக்கிட்டாங்க. ஐயா இப்போ பக்கமாக தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னே ஜீவசமாதி ஆனாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 131 சித்தர்கள், அதாவது ஞான திருவடிம்பாங்க. இந்த புக்கும் எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிதுங்க, அந்த 108 ரூபா கொடுத்து தீச்சு வாங்கினது மூலம். அதுக்கப்புறம் ஐயாவுடைய சுவையான கல்கண்டுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஐயாவுடைய பிரசாதம் நம்மளுக்கு கிடைச்சி இந்த மாதிரி ஒரு கையில் போட்டு தருவாங்க. இதையெல்லாம் டோட்டலாக கூட்டியெல்லாம் பார்க்காதீங்க. 1008 ரூபா தரம் பார்த்தீங்களா, அன்னதானம் பண்ணாங்க பார்த்தீங்க. தினமும் காலையில் ஒரு 8, 8:30லேருந்து ஒரு 10:30 வரலாம் அன்னதானம் நடக்குங்க. அதுக்கப்புறம் 12:30லேருந்து 4:30 வரலாம் அன்னதானம் நடக்கும். தினமும் 500 to 1000 பேர் சாப்பிட்றாங்க. நான் இப்போ 1008 ரூபா கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த பணம் வந்து அன்னதானத்துக்கு தாங்க. அதே பத்தாது, அதாவது அங்கே குடியில் வரவங்களுக்கு மட்டும் அன்னதானம் கிடையாதுங்க. நிறையா ஊருக்கு அங்கே அன்னதான வாகனத்தை பார்த்துருப்பீங்க. அந்த வண்டியில் கொண்டு போய் எல்லாத்துக்கும் உணவு கொடுப்பாங்க. ஒவ்வொரு கிராமமாக போய் உணவு தருவாங்க. அது இல்லாமல் அங்கே வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வனம், ஒரு 1000 ஏக்கரா இருக்குங்க. அங்கே வந்து குரங்கு, காகம், பல உயிரினம் இருக்குதுங்க. அந்த உயிரினத்துக்கு எல்லாத்துக்கும் ஐயா வந்து உணவு கொண்டு போய் அந்த லாரியில் கொண்டு போய் தருவாங்க. அவருடைய ஒரே நோக்கம் ஃபஸ்ட்டு எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி உணவு கொடுக்கறது தான். அன்னதானம் ஒன்று தான் ஐயாவுடைய குறிக்கோள். நம்ம தர 1008 ரூபாங்கிறத வந்து அவரு வச்சுக்க மாட்டார், அன்னதானத்துக்கு பயன்படுத்துவாங்க. தினமும் 500 to 1000 பேர் உள்ளே சாப்பிடுவாங்க. அன்னதானம் மட்டும் இல்லாமல் அவருடைய சார்பில் வருஷத்துக்கு ஒரு 1000 பேர்த்துக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாருங்க. ஓங்கார குடில் போட்டு யூடியூப்பில் அடிச்சிங்கன்னா நிறைய வீடியோ வரும், ஐயா என்னென்ன சேவை பண்ணி வைக்கிறார் அப்படின்னு. இப்போ பக்கமாக அடுத்தது கண் ஆப்ரேஷன் வந்து எத்தனை பேர்த்துக்கு 500 பேரை 300 பேர்த்துக்கும் ஃப்ரீயாக பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி நிறையா அங்கே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஐயாங்கிறப்ப பல பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணி இப்போ அன்னதானம் பண்ணுறாங்க, முன்னையும் அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் கண் ஆப்ரேஷன், அப்புறம் உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அது வருஷம் ஒருக்கா ஐயா வந்து நம்ம கொடுக்குற 1000 ரூபா தரோம் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் எல்லாத்துக்கும் நோயை குணப்படுத்துகிறாரு. கல்வி கற்க முடியாதவங்களுக்கு கல்வி இலவசமாக பண்ணி தர்றாரு. எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாப்பிடிங்க. ஓகேங்க, வீடியோ நீளமாக போயிட போகுது. இதோட வீடியோவை முடிச்சுக்கலாங்க. உதயா லைஃப் வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.